ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
ஆமா சார், உங்ககிட்டயும் சாரி சொல்றேன், நண்பர்கள்ட்டையும் சாரி சொல்றேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு நேரில் தொடங்குறதுக்கு.
It's okay.
முதலமைச்சர் திமுக அரசின் சாதனைகளை பொறுத்து கொள்ள முடியவில்லை, எதிர்கட்சியினர் வந்து வன்மத்தோடு செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவங்க எதிர் முகாமில் இருக்கக்கூடியவர்கள், மாற்று முகாமில் இருக்கக்கூடியவர்கள் வன்மத்தோடு வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார்கள், வதந்திகளை பரப்புகிறார்கள், வயிற்றெரிச்சலில் புறம்பு புலம்புகிறார்கள், தன்னிலை மறந்து விமர்சிக்கிறார்கள் அப்படின்ற தாக்குதலை கடுமையாக தொடுத்திருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க சார்?
இல்லை, அவங்க வந்து அவங்களுடைய இர்ரேஷனல் அல்லது இன்கன்சிஸ்டன்ட் அட்டாக் வரும்போது இது மாதிரி இவர் வந்து பேச வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கு
ஆட்சியில வந்து எடப்பாடி இருந்திருக்கிறாரு. அவர் ஆட்சியில நடந்த தவறுகள் பற்றி பேசாம அந்த தவறை வந்து இவங்க பண்ற மாதிரி பேசினா இவங்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும். அடுத்து இவங்களுடைய சாதனைகளை பற்றி பேசாம சாதனை இல்லாத மாதிரி இந்த ஆட்சியில எதுவுமே நடக்காத மாதிரி பேசினா அது இவங்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும். இன்னைக்கு உள்ள நிலைமை இன்னைக்கு உள்ள நிலைமை என்னன்னா, திமுக வந்து நாளைக்கு தேர்தல் நடந்தா திமுக நிச்சயமா ஜெயிச்சிடும். ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன காம்பினேஷன் வரப்போதெல்லாம் எனக்கு தெரியாது. அது இவங்களுக்கும் நல்லா தெரியும். எடப்பாடிக்கு உள்ள பிரச்சனை என்னன்னா, எப்படி பார்ட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு பார்த்தாலும் ஒரு சைடு திருப்திப்படுத்தினா இன்னொரு சைடுக்கு அதிருப்திக்கு உள்ளாக நேரிடும். BJP யோட போன போனா ஒரு குழுமத்துக்கு வந்து பிடிக்காது, பிரிந்தவர்களை அல்லது பிரிக்கப்பட்டவர்களை சேர்க்கணும்னு நினைச்சா இன்னொரு குழுமத்துக்கு பிடிக்காது. இப்படி இருக்க மாதிரியே இருப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சா மத்த இரண்டாருமே சேர்ந்து நீங்க நாசமா தான் போவீங்க, நீங்க ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே இல்லாம பார்ட்டியை நாசமாக்குறீங்க அப்படின்னு பேசுறாங்க அப்படிங்கிற குழப்பத்துல அவர் இருக்காரு. எந்த சைடு எடுக்கிறது, எந்த சைடு எடுத்தாலுமே அதுல வந்து அவங்களுக்கு வந்து ஓட் பேங்கை லூஸ் பண்ற ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு அவர் உணர்றாரு. அதனால வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் வருதுன்னு நினைக்கிறேன்.
அவரு அதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, வன்மம் கக்கும் வயிற்றெரிச்சல்காரர்களை கடந்து செல்வதையே நான் வழக்கமாக கொண்டிருக்கிறேன், இருந்தாலும் பண்பாடே இல்லாம அநாகரிகமாக பேசுவதையே நடைமுறையாக கொண்டவர்களோட தொடர்ந்து பணியாற்ற வேண்டியது இருக்கிறதேங்கிற வேதனையும் வந்துட்டு போகுது அப்படிங்கிறத சொல்றாரு. அது இயல்பாக சாதாரண மனிதர்களுக்கு வரக்கூடிய அயற்சி அவரிடத்துலயும் லேசா தலை தூக்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாமா?
ஆமாம், அது யாருக்குமே வரத்தான் செய்யும். திரும்ப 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 ஒரு இல்லாத ஒரு பையன் வந்து இட்டுக்கட்டி குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தா ஒரு எரிச்சல் வரத்தான் செய்யும்.
அதுல மெயினா இன்னொரு இஷ்யூ அவங்க கிட்ட அவர் அவர் சொல்லியிருக்கிறது, மக்கள் நம்ம பக்கத்துல இருக்கிறாங்க, மாற்று முகாம் கலக்கமாக இருக்குது அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. அவர் விருதுநகர் போயிட்டு வந்த பீரியட்ல மக்களுடைய முகத்துல மலர்ச்சியை பார்த்தேன். அவங்க வந்து என்ன அப்பான்னு அந்த குழந்தைங்க கூப்பிட்டது, உள்ளம் நெகிழ்ந்தேன், கண்ணுல கண்ணீர் துளிர்த்தது அப்படிங்கிற தகவல். நம்ம ஏற்கனவே அவரை பற்றி நாம அந்த நிகழ்வுகளை பார்த்து நாம என்ன நடந்திருக்க கூடும்னு நம்ம இங்க பேசியது எல்லாமே அவர் வந்து இப்போ டெஸ்டிமோனியலாக கொடுக்கிறாரு. அந்த காப்பகத்துல போய் அவர்களை பார்த்து அவர்களுக்கு இனிப்புகளை வழங்கிய சூழலை விவரிச்சிருக்கிறாரு, விவரிக்கிறாரு. அது தவிர பட்டா வழங்கினது, அந்த மாதிரி சில ஸ்கீம்ஸ் வந்து மக்களை போய் சேரும் போது மக்கள் முகத்துல ஒரு மலர்ச்சியை பார்க்க முடியுதுங்கிறதையும் சொல்றாரு. அத அதைத்தான் பொறுக்க முடியாம வேறு குற்றச்சாட்டுகளை கடுமையான தாக்குதலாக முன்வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாமா சார்?
சொல்லலாம், அப்படி சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு இன்னைக்கு வந்து பெரிய இஷ்யூ கையில இல்லை. இந்த அரசு ஊழியர்கள்ங்கிற ஒரு பிரச்சனை தவிர, அது ஒரு பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய அவங்களுக்கு கொடுக்குற வாக்குறுதிகள் உடனடியாக நிறைவேற்றப்பட முடியாத ஒரு நிலைமையில எந்த ஒரு அரசுமே இருக்கும். இந்த இது நீட்டு மாதிரி தான், உடனடியாக வந்து அதை வந்து கொண்டு அபாலிஷ் பண்ணிட முடியாதுங்கிற மாதிரி. அதை தவிர எந்த பெரிய குழுமத்துக்கும் இவங்க கிட்ட ரொம்ப பெரிய அதிருப்தி இருக்கிறதா எனக்கு தெரியல திமுக ஆட்சி மேல. ஆனா அப்படி அதிருப்தி இல்லையேங்கிற ஆதங்கம் வந்து எடப்பாடிக்கு ரொம்ப இருக்கு, அதனுடைய எல்லா எதிர்கட்சிகளுக்கும் இருக்கு, அதனுடைய பிரதிபலிப்பு தான். அது தவிர BJP வந்து அவங்க இன்னொரு ரூட்ல போறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த திராவிட இயல்னு சொல்லி இவங்க சொல்ற சமூக நீதி கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கருத்துக்களுக்கு டயமெட்ரிக்கலி ஆப்போசிட். இப்ப பல பேர் நினைக்கிற மாதிரி திமுக ஒழியணும்னு சொல்லி நினைக்கல அவங்க. திமுக வந்து ஆட்சியை விட்டு போயிடணும்னு நினைக்கிறது உண்மை. ஆனா திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதன் மூலம் இந்த நெருப்பு மற்ற இடங்களிலும் பரவ விடாமல் இருக்க வேண்டும். இந்த திராவிடங்கிற பேர்ல இவங்க சொல்ற ஒருங்கிணைந்த வளர்ச்சி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறது, இது மற்ற இடத்துலயும் பரவிருச்சுன்னா நமக்கு ஆபத்து அப்படிங்கிறதுனால அவங்க ரொம்ப முனை முனைப்பா மும்முரமா இருக்காங்க, என்னென்ன செய்யணும் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து எடப்பாடி வந்து அவங்க கூட ஜாயின் பண்ணலாமான்னு பார்த்தா இவருக்குள்ள செங்கல் சங்கடம் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு திமுக எதிர்ப்புல வந்து ஒன்னா இருக்காங்க, ஆனா ஒருங்கிணைந்து இல்லை. இதுதான் இன்னைக்கு உள்ள நிலவரம். அப்படி ஒருங்கிணைந்து வந்தா எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல அவங்களுக்கு எப்படி வருங்கிற உறுதி அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் விஜய் மாதிரி ஒரு ஆள் வந்தா சரி, எல்லாருமே பின்னாடி இருந்துகிட்டு விஜய் முன்னாடி நிப்பாட்டி பாருங்க திராவிடமும் Tamil தேசியம் இரு கண்கள் சொல்றாரு, இவரோட யாரு திராவிட குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஐடியாவும் அவங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரியான பல சிக்கல்கள் இன்னைக்கு இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் இவைகள் எப்படி ஆஹ் ஒன்றுபட்ட அல்லது பிளவுபட்ட சக்திகளாக நிற்கும் அப்படிங்கிறது தெரியும்.
நீங்க திமுகவை தாண்டியும் அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லும் போதுதான் இந்த ஹிஸ்டரியை பத்தி தெரியாதவர்களாக மக்கள் இருப்பாங்களா? முழுக்க முழுக்க திராவிட கருத்தியலை Tamilnadu அரசியல் களத்திலிருந்து அகற்றுவது அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு பெரிய செட்டு வெவ்வேறு முகங்களோட வெவ்வேறு படையணிகளோட தனித்தனியாக இருப்பது போன்ற தோற்றத்தோடு ஆனால் ஒரே நோக்கத்தோடு எல்லாரும் வர்றாங்க அவர்களுடைய தூண்டுதலில் பெயர்ல அப்படிங்கிறது புரியாத நிலையில மக்கள் இருப்பாங்களா?
இருக்கலாம்ங்க. அந்த அளவுக்கு விழிப்புணர்வு வந்து கான்ஸ்டியூஷனை பத்தி மக்களுக்கு உண்மையில விழிப்புணர்வு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நான் நினைக்கல அப்படி. அதாவது தங்களுக்கு பாதிப்பு நேரடியாக வரும்போதுதான் மக்களுக்கு வந்து, இப்ப எமர்ஜென்சியினால நேரடியான பாதிப்பு மக்களுக்கு வந்த பொழுதுதான் அவர்களுக்கு தெரிந்தது நமக்குன்னு சொல்லி ஒரு அரசியலமைப்பு சட்டம் இருக்குன்னு மற்றவங்க பேசும்போது அது என்னன்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கும் அதே மாதிரி தான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து பேசுறதும் இந்த திராவிட கொள்கைகளை பத்தி பேசுறதும் ஒன்னாத்தான் பேசுறாங்க. அரசியலமைப்பு சட்டம் இதைத்தான் சொல்லுது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறது தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ், இது எல்லாமே ஒருங்கிணைந்த வளர்ச்சி இந்த நாட்டில் நடைபெற வேண்டும்ங்கிறது தான் சொல்லுது. ஆனா அந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து பிரஜை இருக்கா? ஏன்னா இந்த இடஒதுக்கினால பாதி ஆதாயம் பெற்ற சிறுவர்கள் வந்து இந்த இடஒதுக்கீட்டை பத்தி பேசுற எதிர்த்து பேசுறதை நான் கேட்டிருக்கேன். நான் அவங்களுக்கு அது தெரியல எங்கிருந்து வந்தோன்னு. காமராஜர் வந்து இப்ப ஒருக்க வந்து இப்போ போஸ்டர் ஒண்ணு போட்டாங்களாம், காமராஜ் தோத்த உடனே, படிக்காத காமராஜரை படித்த சீனிவாசன் என்ற இளைஞர் வென்று விட்டார்னு. உடனே பெரியார் வந்து எதிர்த்து போஸ்டர், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஒரு இது வாட்ஸ்அப் நியூஸ் வந்தது. பெரியார் இன்னொரு போஸ்டர் ஒட்ட சொன்னாராம், படிக்காத காமராஜர் உருவாக்கிய பள்ளியில் படித்த சீனிவாசன் காமராஜரை வென்று விட்டார் அப்படின்னு சொல்லி போஸ்டர் போடுங்கன்னு இன்னொரு போஸ்டர் போட்டாங்கன்னு சொல்றாங்க. I don't know how far it is true. Poster உண்மையா இல்லையாங்கிறது தெரியாது. ஆனா அந்த போஸ்டர் போட்டதா சொன்ன அந்த கருத்துக்கள் உண்மை, உண்மைதான்.
கருத்து
அவரால் அவரால் தான் அகல் விளக்கு பெருவிளக்காக மாறியது. படிப்பு எல்லோருக்கும் சொந்தம் என்ற நிலையை உறுதிப்பாட்டை கொண்டு வந்தவர் கர்ம வீரர் காமராஜர் தான். அதனால மக்களுக்கு வந்து இந்த விழிப்புணர்வு ஊற்று நான் நினைக்கிறேன்.
அரசின்
It's very important.
அரசின் அனைத்து திட்டங்களையும் மக்களிடம் கொண்டு செல்லும் அரசு ஊழியர் முகத்தில் மலர்ச்சி இல்லை அப்படின்னு லெனின் சொல்றாரு. ஆஹ் அந்த அரசு ஊழியர் சங்கங்களுடைய மாநாட்டிலேயே தான் போய் என்ன பிரச்சனைங்கிறத வெளிப்படையாக முதலமைச்சர் பேசினார்னும் தகவல் இருக்குது. ஆஹ் அதை சொல்ல இவங்க சொல்லல. இவங்க வந்து அதுல ஒரு அரசு ஊழியர் வெளியில வந்து பேசிய ஒரே ஒரு பேச்சை மட்டும் வச்சுட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அந்த கதையையே கட்டமைக்கிறார். எதிர்கட்சியாக இருக்கும்போது சிறப்பாக செயல்பட்டார் முதல்வர், அதனால நாங்க இந்த தேர்தலில் அவரை மீண்டும் எதிர்கட்சியாக்கி விடுவோம்னு ஒரு அரசு ஊழியர் பேசியதாக கோட் பண்றாரு எடப்பாடி.
இது ஓகே, அப்படி கோட் பண்றாரு. அந்த கோட் பண்றத எல்லா அரசு ஊழியர்களுடைய நிலைப்பாடாக சித்தரிக்க முயற்சி பண்றாங்க.
அரசு ஊழியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் அரசு ஊழியர் அல்லாத பொதுமக்களுக்கும் சில உண்மைகளை வெளிப்படையாக சொல்ல வேண்டும்.
அரசு ஊழியர்
இன்னைக்கு அரசு ஊழியராக இருக்கவங்களுக்கு உள்ள வசதிகள் அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல உள்ளவங்களுக்கு கிடைக்காது, இல்லை, அதுதான் உண்மை. அப்படி இப்ப அரசு ஊழியர் வந்து என்ன சொல்லலாம்னா, எங்களுக்கு இன்னும் வசதி வேணும், எங்களுக்கு இன்னும் வசதி வேணும் கேட்கலாம். இப்ப அப்படி கேட்கும், இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நான் இதுல அரசுல வந்து secretary to government of chief secretary ரேங்க்ல வந்து கவர்மெண்ட் ஆஃப் Tamilnadu ல வெஸ்ட் பெங்கால்ல வந்து நான் ரிட்டையர் ஆகும்போது என்னுடைய சம்பளம் வந்து it was இன்னைக்கு சம்பளத்துக்கு ஈக்குவலண்டா two point two five lakhs தான். அன்னைக்கு எனக்கு கொடுத்த சம்பளம் வந்து எயிட்டி தௌசண்ட் ருபீஸ் தான். ஆனா நான் என்ன சொல்ல வர்றேன், இந்த எயிட்டி தௌசண்ட் ருபீஸை வாங்கின நான் ஃபியோன்னு ஒரு பிரைவேட் அமைப்புக்கு கவர்மெண்ட் என்னை அனுப்பி வச்ச போது கேபினெட் செக்ரட்டரிக்கு முப்பதனாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்த போது எனக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. அப்ப பிரைவேட் செக்டர்ல அந்த சம்பளம் வரும். நான் எந்நேரம் அதையே கம்பேர் பண்ணிட்டு இருக்க முடியுமா? பிரைவேட் செக்டர்ல அந்த சம்பளம் வரும்னா அதுக்கு அடுத்து பிரைவேட் செக்டர்ல வந்து எனக்கு சுதந்திரம் இருக்கா வேலை பார்க்கறதுக்கு? அரசு அமைப்பில் எப்படிப்பட்ட சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்படிப்பட்ட பாதுகாப்பு எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது, நம்ம ரெண்டையுமே வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். பிளஸ் இன்னொன்னு, நான் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கே ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன்னா இந்த நாட்டுல எத்தனை பேருக்கு அந்த அந்த சம்பளம் இருக்கு, எத்தனை மக்கள் அந்த அளவுக்கு வசதியா இருக்காங்க? நான் வந்து எனக்கு வந்து சமுதாய உணர்வும் இருக்கணும். அரசு ஊழியர்கள்ட்ட நான் கைகூப்பி இதை கேட்டுக்கிறேன், உங்களுக்கு சேவை இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்ற ஆசை உள்ளதுதான் அரசு. ஆனால் வருகிற வறுமொழியில வந்து எத்தனை சதவீதம் அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்திற்கே போய்விடுகிறது அப்படிங்கிறதையும் மற்றவங்க எல்லாம் யோசிக்கிறதை விட நம்ம யோசிக்கணும். ரெண்டையும் சேர்த்து வச்சுதான் பார்க்கணும் நம்ம.
அவர் அந்த மாதிரி சொல்றாரு. Tamil ஞானம் வந்து ஆசிரியர்களை பற்றி எடப்பாடி என்ன சொன்னாருங்கிறத மறந்துட்டீங்களா அப்படின்னு, மறந்துட்டாங்களான்னு கேட்கிறாரு. ஆமா, அவங்க மறந்துட்டாங்க அல்லது மக்கள் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அதையும் நேற்று தங்கம் தென்னரசு தன்னுடைய அறிக்கையில சுட்டி காட்டி இருக்கிறாரு. எலிமெண்டரி ஸ்கூல் ஆசிரியருக்கு எழுபதாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் சேலரி அப்படின்னு அவர் ஆட்சியில முதலமைச்சராக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஓகே ஒரு நக்கலாக பேசிய அல்லது இழிவுபடுத்தி பேசிய ஒரு பேச்சை கோட் பண்ணி தங்கம் தென்னரசு அமைச்சரும் ஒரு அறிக்கை நேற்று வெளியிட்டிருக்கிறாரு. அதனால அரசு ஊழியர்களிடத்துல வெளிப்படையாக என்ன பொசிஷன் கவர்மெண்ட்டுக்கு, நிதி சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுக்கிறதுல என்ன சிக்கல் இருக்குங்கிறத முதலமைச்சர் பேசியிருக்கிறார் என்பதும் அது அதுல தெரியுது.
அது போக கடந்த காலங்களில் ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அரசு எடுத்த ஒழுங்கு நடவடிக்கைகள், போராட்டங்களின் போது எடுத்த ஒழுங்கு நடவடிக்கைகள் அனைத்தையும் திரும்ப பெற்றது MKStalin முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் அப்படிங்கிற தகவலும் அரசு ஊழியர்களுக்கு தெரியும். ஆனா அது எல்லாம் தெரிந்துதான் தெரிந்த பிறகும் இன்றைய தேதியில தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்ற அதிருப்தி அவர்களிடம் இருக்கக்கூடும். ஆஹ் அது அரசியல் களத்துல அரசியல் உணர்வோடு கூடிய அரசு ஊழியர்கள் அரசியல் களத்துல அந்த அதிருப்தியை வெளிப்படுத்த மாட்டார்கள்ங்கிறதும் இன்னொரு ஃபேக்டர். இப்படி பல்வேறு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. பட் இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, அதுக்குள்ள அதுல வேற என்ன செய்ய முடியும் என்பதை பார்ப்பார்கள். இந்த நிதி நெருக்கடிக்கு என்ன காரணங்கிறது ஒரு முக்கியமான சிக்கலாகவும் இதை பற்றி பேசும்போது வர வேண்டும். அது எல்லா இடங்கள்லயும் வருதா, வராமல் அது அனைத்து பழியையும் திமுக மேல மட்டுமே போடுறதோட எதிர்கட்சிகள் நின்று விடுகின்றனவா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்கு.
உண்மை. இந்த முதலமைச்சர் வந்து வெள்ளம் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்றால் முழங்கால் வரைக்கும் கம்பூட்ஸ் போட்டுக்கிட்டு நடந்து போனார்னா போட்டோ ஷாட்டும்பாங்க.
ஆ ஆமா,
கண்ட்ரோல் ரூம்ல போய் உக்காந்துருந்தாருன்னா இதே இதே மாதிரி கேரள முதலமைச்சர் கண்ட்ரோல் ரூம்ல போய் உட்கார்ந்துருந்தாரு, எளிமையை பாருங்கள்னு எல்லாருமே சொன்னாங்க. இவர் போய் உட்கார்ந்தாருன்னா சரி போட்டோ ஷூட்டும்பாங்க. என்ன இதுல வந்து நியாயம் இருக்கு இந்த மாதிரி பேச்சுக்கள்ல? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் நார்த் India ல இருந்து என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க. என்னுடைய இவர் நார்த் India ல இருந்து IAS ஆஃபீஸர் ஒருத்தர் ரிட்டையர். என்னுடைய நண்பர்கள் இப்ப எல்லாருமே பெரும்பாலும் ரிட்டையர் ஆனவங்க தான். அவர் வந்து என்கிட்ட சொ ஆமா அவர் வந்து என்கிட்ட வந்து சொன்னாரு, பாலா நான் ஒண்ணு பாக்குறேன், உங்க சிஎம் வந்து ரெண்டு விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருக்காரு.
ரிட்டையர் ஆயிடும்.
One of the best D M K C Ms அவர் பேர் வாங்கணும்னு நினைக்கல, one of the best Tamilnadu சிஎம்ஸ்னு பேர் வாங்கணுங்கிறது முதல் ஐடியாவா இருக்கு. அடுத்து வந்து one of the best C Ms in India ன்னு பேர் வாங்கணும்னு அவருக்கு ஆர்வமா இருக்கு. அவர் பண்ற காரியத்தை எல்லாம் பார்த்தா இந்த இதுல மெடிக்கல் காலேஜ்ல பிஜியில வந்து இவங்களுக்கு ஓபிசிக்கு ரிசர்வேஷன் இல்லாம இருந்தது. அதுல வந்து Tamilnadu ஓபிசிக்கு மட்டும்தான் அவர் கேஸ் போடல, எல்லா ஓபிசிக்கும் சேர்த்து Case போட்டு ஜெயிச்சிருக்காரு.
ஆல் India quota.
அதனால எல்லாருமே பேசுறாங்க. சரி, there are observers, என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, கூர்மையா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி டெல்லிக்கு வர்றாரு அந்த சிஎம் வந்து என்னுடைய மொஹல்லா இதை பாருங்க, டிஸ்பென்சரியை பாருங்கிறாரு. இவர் வந்து நல்லா நடத்துறீங்க, நான் கூட இது மாதிரி சிறப்பா நடத்தணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர்கிட்ட வந்து பேசிட்டு போறாரு. ஏற்கனவே Tamilnadu ல சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்கீங்க, ஆனா ஒருத்தர் வந்து தான் நல்லா நடத்துறேன்னு ஒரு சிஎம் காமிக்கும் போது அவருக்கு என்கரேஜிங்கா பேசிட்டு போறாரு. இது பல விஷயங்கள் வந்து மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவர் எப்படி நடக்கிறாரு, எவ்வளவு பண்போடு நடக்கிறாரு, கடிந்து சொல்லாம ஒரு முதல்வரா வந்து இருக்கு. அது ஒண்ணுதான் எனக்கு இவர் மேல ஒரு குறை. சில சமயங்களை கடிந்து சொல்ல வேண்டிய நிலைமையிலையும் கடிந்து சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தான் எனக்கு Tamilnadu சிஎம் மேல. ஆனா இப்படிப்பட்ட ஒரு முதல்வர் வந்து கிடை கிடைச்சிருக்கும் போது அவர் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். குறைகள் இல்லாத ஆட்சி இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை. குறைகள் இல்லாத ஆட்சி உலகத்துல எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது.
சொல்லல. அது என்ன சார், குணம் நாடி மிக்க குழலா ஏதோ அந்த மாதிரி ஒண்ணு வரும்.
ஆமா, குணம் நாடி ஆமா குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அன்னைக்கே வள்ளுவர், ஆமா அன்னைக்கே சொன்னார் வள்ளுவர் வந்து.
மிகை மிகை நாடி மிக்க குழல்.
அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செய்தனவற்றை நிச்சயமாக பாராட்ட வேண்டும், செய்யாதனவற்றை சுட்டி காட்டலாம். ஆனால் செய்தனவற்றை பாராட்டாமல் செய்தனவற்றையும் செய்யாதனவற்றாக சொல்லி காட்டக்கூடாது, அது சரியில்லை.
இதுல Tamil ஞானம்
Before I before we do anything else, Nandakumar அவர்களுக்கு வருக வருக என்று வாழ்த்து தெரிவிக்கிறோம். நிரந்தரமாக இருங்கள் என்று கூறுகின்றோம்.
சரி சார், அவர் பணியாகத்தான் வெளியில போயிருக்கிறாரு ரெண்டு நாளா. அது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பணிகள் முடிச்சிட்டு வருவதற்கு லேட் ஆயிடுச்சு, அதனாலதான் நேற்று வரலன்னு நேற்று வீடியோவுக்கு கீழே அவருடைய கமெண்ட்ல போட்டிருந்தாரு சார். அதனால அவரை மீண்டும் வரவேற்கிறோம்.
மகிழ்ச்சி.
ரைட்டு. இதுல Tamil ஞானம் ஒரு கருத்து சொல்றாரு, நீங்க தாங்கக்கூடிய பெரியவர்களிடம் தான் குழந்தை ஏங்கி ஏங்கி அழும், அதைத்தான் அரசு ஊழியர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு.
சரி, அப்படி சொன்னா சரி. அதுக்காக வேண்டி உன்னை அப்பாவே இல்லைன்னு சொல்லிடுவேன் பாத்துக்கோ அப்படின்லாம் குழந்தை சொல்லக்கூடாது. உன்னை மறுபடியும் எதிர்கட்சி தலைவர் ஆக்கிறேன் பாத்துக்கோ அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. இதுல நண்பர்கள் சொல்லக்கூடிய பல விஷயங்களை வந்து நேற்று அறிக்கையிலையும் தங்கம் தென்னரசு சுட்டி காட்டியிருக்கிறாரு. அந்த one lakh seventy thousand employees dismiss பண்ணின AIADMK ஆட்சி, அதுக்கப்புறம் வழக்குகளுக்காக கைது செய்த ஜெயலலிதா ஆட்சி அப்படின்னு பல விஷயங்களை கடந்த காலத்தை சொல்லி திமுகவுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் இடையில எப்போதுமே நெருக்கமான உறவு இருந்திருக்குது. அந்த உற உறவிலிருந்து பிரிக்க முடியாது. இந்த இடையில ஏற்பட்ட ஒரு சூழல்ல ஒரு நெருக்கடி இருக்கு, அந்த நெருக்கடியை எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல குளிர்காய நினைக்கிற நினைக்க வேண்டாம், முதலை கண்ணீர் விட வேண்டாம், முதலை கண்ணீர் விடுவதில்லை, முதலையை விட முதலை தோற்று போய்விடும் போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சார், கேரளால ஒரு இரண்டு IAS அதிகாரிகள் சஸ்பென்ஷன் அப்படின்னு ஒரு செய்தி இருந்தது. அதுல மல்லு ஹிந்து ஆபீசர்ஸ் அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் தொடங்கியதற்காக ஒரு Tamilnadu ஐ சார்ந்த ஒருவர், கேரளா கேடர்ல இருக்கிறவர், அந்த அதிகாரி சஸ்பெண்டட் அப்படின்னு ஒண்ணு வந்தது. இன்னொன்னு மேலதிகாரி ஒருவரை கடுமையாக குற்றம் சாட்டி அதுக்கு அதை ஜஸ்ட் ஜஸ்டிஃபை பண்ண முடியாத ஒரு சூழல்ல அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது இந்த இரண்டு சஸ்பென்ஷனையும் எப்படி பாக்குறீங்க?
ரெண்டுமே சரியா சரிதான். ஏன்னா அரசு ஊழியர்கள் பொது வெளியில் வரக்கூடாது, தங்கள் கருத்துக்களை சொல்லக்கூடாது. அதை எதிர்த்தவங்க முதல்ல முதல்ல பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. ஹிந்து ஆபீசர்ஸ் சொல்லி போட்டு ஒரு இதை ஆரம்பிக்கிறது. அடுத்த ஒரு ஏகப்பட்ட காரியம் பண்ணியிருக்காரு. என் டெலிஃபோன் வந்து என் மொபைல் வந்து கிராக் பண்றாங்கன்னு இருக்காரு. ஆனா அதை எக்ஸாமின் பண்ணி பார்க்கல, அப்படி மொபைல் ஒன்றும் கிராக்கிங் இல்லைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் மேல பழிய போறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காருன்னு தெரியுது. இது தவறு. அடுத்து இன்னொருத்தர் பண்ணது வந்து அரசு சீக்கிரட்டை வெளியில விட்டாரு அதெல்லாம் சொல்லி உண்மையிலேயே அப்படி வெளியில விட்டிருந்தாருன்னா இவர் அரசுகிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒரு வழி நான் சொல்லி கொடுக்குறேன். ஆஹ் எங்களுடைய என்னுடைய சீனியர் ஆஃபீஸர் ஒருத்தர், அவர் பக்கம் எந்த விதமான தவறுமே இல்லாத போது அவருக்கு சில இடைஞ்சல்கள் சில அரசியல்வாதிகளும் மூத்த அதிகாரிகளும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவரே ஒரு மூத்த அதிகாரி, ஆஹ் ரொம்ப கண்மா மாடு மாதிரி உழைப்பார், அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி. அவர் என்கிட்ட வந்து நான் ப்ரெஸ்ஸுக்கு போக போறேன்னாரு. நான் சொன்னேன், ப்ரெஸ்ஸுக்கு போனீங்கன்னா உடனடியாக உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, நீங்க போகவே கூடாது. ஆனா எனக்கு என்னப்பா வழி இருக்கு, இப்ப சம்மந்தப்பட்டவங்க அத்தனை பேருமே வந்து பெரிய பெரிய ஆளா இருக்கு, நான் கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவங்களே எனக்கு எதிராக இருக்காங்களே அப்படின்னாரு. நான் சொன்னேன், அப்ப நீங்க இன்னொன்னு பண்ணுங்க, ப்ரெஸ்ஸு வந்து இந்த மாதிரி நியூஸ் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு. உடனே அதே மாதிரி நியூஸ் வந்துச்சு. எப்படி நியூஸ் வந்ததுன்னா, இப்படி ஒரு அரசு ஊழியர் பேரை சொல்லி அவருக்கு இப்படிப்பட்ட இடைஞ்சல்களாம் இருக்கின்றன என்று நாங்கள் கேள்விப்பட்டோம், இது உண்மையா என்று அவரிடம் கேட்டதற்கு நான் ஒரு அரசு ஊழியன், வெளியிடத்தை வெளி இடங்களுக்கு வந்து தகவல் சொல்ல மாட்டேன் என்று மறுத்து விட்டார். அவருடைய நெருக்கமான வட்டாரங்களிடம் கேட்ட பொழுது ஆமாம் இது உண்மைதான் என்று தெரிய வந்தது அப்படின்னு நியூஸ் வந்தது. நான் தான் சொல்லிக் கொடுத்தேன், உங்க பேரை போடாதீங்க, நெருக்கமான வட்டாரங்கள்னு சொல்லுங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க கவர்மெண்ட் உங்ககிட்ட யார் யார் நெருக்கமான வட்டாரம்னு சொல்லி கேட்பாங்க. நீங்க சொல்லுங்க எனக்கு தெரியாது. அது அடுத்து கவர்மெண்ட்டுக்கு வந்து என்ன உங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியாது, ஏன்னா நீங்க ஒன்றும் பேசல, உங்களுடைய நெருக்கமான வட்டாரங்கள் பேசுனதுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. அடுத்து இது வெளியில போயிருச்சுங்கிறதுனால கவர்மெண்ட் பயந்து போய் ரெக்டிஃபிகேஷன் மெஷர் எடுப்பாங்க, உங்களுக்கு நேர்ந்த அநீதி வந்து சரி செய்யப்படும். இது ஒரு ஒரு ட்ரிக். அதாவது நேர்மையா இருக்கணும், அதே சமயம் அரசு டிசிப்ளினையும் மீறி நடக்கக்கூடாது. அதே சமயம் நேர்மையா இருந்ததுனால நமக்கு பனிஷ்மெண்ட் வந்ததுன்னா அதுக்கு எப்படி வந்து மாற்று வழி தேடணும்னு கண்டுபிடிக்கிறோம். உணர்ச்சி வசப்பட்டு எதுவுமே செய்யக்கூடாது. ஒரு அரசு ஊழியருக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்துல அரசு கிட்ட இருக்கும் பொழுது தவறுகள் ஒருத்தர் செய்யறார், உண்மையாவே தவறு செஞ்சார்னு வச்சுக்குவோம், இதை அவர் அரசு கிட்ட தான் சொல்லணும். அதை விட்டுட்டு இவ இங்க இங்க உள்ளதை பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு ஈகோ ட்ரிப் நடக்கிற மாதிரி இருக்கிறது. அதனால இவர் வந்து பப்ளிக் போற மாதிரி இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்திலையுமே ஆஹ் கேரள அரசு நடந்து கொண்டது சரியான முறைதான் நினைக்கிறேன்.
இடைநீக்கம் செய்யும் அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு கேப்டன் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது முதலமைச்சர் தானே சார் இடைநீக்கம் செய்ததாக செய்தியில
இல்ல, இடைநீக்கம் செய்யும் அதிகாரம் அவங்களுக்கு உண்டு, அரசு மாநில அரசுகளுக்கு உண்டு. And it should be ratified by the U P S C or D O P T, union government.
union. ஓ,
ஆறு மாசம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து இடைநீக்கத்தை வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து தடை செய்ய முடியாது. அதுக்குள்ள அவங்க வந்து யூனியன் கவர்மெண்ட்டுடைய கன்கரன்ஸ் வாங்கணும். Remember correct.
அப்புறம் சார் இன்னைக்கு வாக்குப்பதிவு ஜார்க்கண்ட்ல ஒரு நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு தொடங்கிருச்சு.
நாற்பத்தி மூணு தொகுதிகள்லையும் பலத்த பாதுகாப்பு, அதுல சில பகுதிகள் நக்சலைட் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு எல்லாம் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் இப்படி செய்திகள்ல வரிசையாக எல்லா செய்திகளும் இருக்குது. அந்த நக்சலைட்டுகளுடைய இன்ஃப்ளூயன்ஸுக்கு உட்பட்ட பகுதி அப்படின்ற பேராகிராஃபை பேப்பர்ல படிக்கும்போது ஒரு மலையாள திரைப்படம் ஒன்று வந்தது சார், இதை பற்றி ஒரு ஜாலியான லைட்டர் வெயின்ல உண்டா அப்படின்னு, யூஎன்டிஏ உண்டா அப்படின்னு, அது குண்டுன்னு பெயரான் அதுக்கு பொருள். மம்முட்டியும் ஒரு எட்டு போலீஸ் ஆபீசரையும் இங்கேருந்து சத்தீஸ்கர்ல நடக்கிற தேர்தலுக்கு பாதுகாப்புக்காக அனுப்புவாங்க. அது கேரளால இருக்கிற போலீஸை அங்க பாதுகாப்புக்கு அனுப்புவாங்க ஹெல்ப் பண்றதுக்கு. அங்க நக்சலைட்டுகள் இன்ஃபெக்டட் ஏரியா அப்படின்னு அந்த அந்த என்விரான்மெண்ட்ல போய் இருப்பாங்க. இவங்க இங்கேருந்து டப்பா துப்பாக்கிகளை கொண்டு போவாங்க. அதுலயும் ஒரு தடவை அவங்க நக்சலைட் தாக்குதல்னு சொல்லி இவங்க திருப்பி தாக்குவாங்க, பயத்துல தாக்குற மாதிரி கட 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 கடன்னு கையில இருந்த குண்டெல்லாம் காலி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் வர்றதுக்கெல்லாம் முன்னாலேயே இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போகும். கையில ஸ்டாக் இருக்காது. அந்த சூழல்ல யாரை பார்த்தாலும் பயமாகவும் இருக்கும், ஆனா கையில ஸ்டாக் இருக்காது. அந்த குண்டுகளை திரும்ப வாங்குவதற்கு அரசு நடைமுறையை வந்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து நீங்க கேரளால தான் வாங்கணும்னு சொல்றது, அவங்க வந்து நாங்க அனு அனுப்பியிருக்கோம் ஆனா அங்கேயே கேட்டு வாங்குங்கன்னு சொல்றது அப்படின்னு அந்த மாதிரி சிக்கல்களெல்லாம் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. கடைசியில நக்சலைட்டுகள்கிட்ட இருந்து ஒரு தொல்லையும் வராது. போலிங் டேட் அன்னைக்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டவன் வந்து ரிக் பண்ணிட்டு போயிடுவான். அதுதான் படம்.
நல்ல படம். இது சில உண்மை நிலைகளை பிரதிபலிக்குது.
பிரதிபலிக்குது.
இதுல செகண்ட் வேர்ல்டு வார் சமயத்துல பிரிட்டிஷ் ஜெனரல் ஒருத்தர் வந்து, என்னுடைய பேட்ச்மேட் வந்து இந்தியன் ஆடிட் அண்ட் அக்கௌண்ட் சர்வீஸ்ல இருந்தாங்க, சுபலட்சுமின்னு சொல்லி, ரொம்ப பாசிட்டிவ் ஆஃபீஸர். ஏன்னா ஆடிட் அக்கௌண்ட்ஸ்ல குறை சொல்றது ரொம்ப லேசு, அவங்க ரொம்ப பாசிட்டிவ் ஆஃபீஸர். அவங்க ஒன்று சொன்னாங்க, அவங்க தன்னுடைய இதுல அந்த கொட்டேஷன் வச்சிருந்தாங்க. செகண்ட் வேர்ல்டு வார்ல வந்து மேஜர் ஜெனரல் வந்து ரொம்ப பிஸியா இருக்கிறவர் வந்து ஒரு இது எழுதுறாரு, ஹெட் குவார்டர்ஸ் எழுதுறாரு, I can face the Nazi forces, I can have the guts to fight and if necessary sacrifice my life, my entire troop, என்னுடைய இது ஆர்மி சோல்ஜர்ஸ் அத்தனை பேரும் இந்த நாட்டுக்காக உயிரை கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இருக்கும், சண்டை போடுறதுக்கு ஆயத்தமா இருக்கும். நள்ளிரவுல வந்து துப்பாக்கி எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னா ரெண்டு நிமிஷத்துல துப்பாக்கி எடுத்துட்டு போறதுக்கு ரெடியா இருக்கும். இது எல்லாம் சரி, ஆனா எங்களுடைய கேன்டீன்ல வந்து முப்பத்தேழு ஸ்பூன் காணாம போச்சேங்கிறதுக்கு விளக்கம் கேட்டு திரும்ப திரும்ப கடிதம் எழுதுறீங்களே, அதுக்கு பதில் சொல்ல தெரியல.
அது மாதிரி ஒண்ணு. அதை வந்து அவங்க வந்து தன்னுடைய டேபிள்ல வச்சிருப்பாங்க. சுபலட்சுமி என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, பாலா முக்கியமா செய்ய வேண்டிய முப்பத்தேழு ஸ்பூனை பத்தி அந்த நேரத்துல அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தான்
Okay sir. Congress versus B J P பிரச்சாரத்துல மகாராஷ்டிரால நடக்கக்கூடிய தாக்குதல்கள் எல்லாம் ஓடிட்டு இருக்குது. எப்போதும் ஆள்வதற்காகவே தாங்கள் பிறந்தவர்கள்னு சோனியா குடும்பத்தினர் நினைக்கிறார்கள் அப்படின்னு பிரதமர் வந்து பேசியிருக்கிறாரு. வழக்கமாக பல விஷயங்களை பேசுறதும் பேசிட்டு இதையும் சொல்றாரு. இடஒதுக்கீடை அழித்து விடுவார்கள், இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு அந்த அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளையும் சொல்றாரு. விரிவாக நாளைக்கு பேசலாம் சார். ஆள்வதற்காக பிறந்தவர்கள் அப்படின்னு அவர் சொல்றதுக்கு மட்டும் உங்களுடைய கருத்தை கேட்டுட்டு நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
இன்று உள்ள பல அரசியல்வாதிகள் வாழ பிறந்தவர்கள், அவர்கள் ஆள பிறந்தவர்கள் இல்லை. ஆனால் அந்த குடும்பம் தன்னுடைய அந்த குடும்பத்தில் இரண்டு பேர் பிரதமர்களாக இருந்தவர்கள் இந்த நாட்டிற்காக இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். இது மறுக்க முடியாத உண்மை. இந்த நாட்டில் மற்றவர்களுக்கு ஆள்வதற்கு உரிமை இருக்கின்றது என்றால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக ஆள்வதற்கு உரிமை இருக்கிறது. அது ஜனநாயகம்.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் திரும்ப ஆட்சியில இருந்தாங்க. அப்போ வந்து சோனியாவோ ராகுலோ ஏதேனும் அதிகாரத்தில் அமர வேண்டும் என்று விரும்பி இருந்தார்கள் என்றால் குறைந்தபட்சம் ஏதேனும் டிபார்ட்மெண்ட் கொடுத்து வாங்கி அமைச்சராக ஆகணும்னாலும் அது ஒரு பெரிய கஷ்டமாக இருந்திருக்க போவது இல்லை. ஆனா அந்த அதிகாரத்தின் பக்கமே அவங்க வரல அப்படிங்கிறதும் பெரிய உண்மையாக, பேருண்மையாக மக்கள் மத்தியில இருக்கு. ஆனாலும் இந்த குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படித்தான் நல்ல விஷயம் பல விஷயங்கள் இருக்கு. நம்ம பதில் சொல்றதை நிறுத்திடுறோம், ஆனா குற்றச்சாட்டுகளை அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு இதையெல்லாம் பார்த்து கடந்து போக வேண்டியதா இருக்கு. நீங்க சொல்லணும்னா அதோட நிறைவு செய்யலாம் சார்.
ஆமா, ஏன்னா இவங்களுக்கு தங்களுடைய சாதனைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க. நாங்க ரெண்டு கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்தேன்னு சொன்னோம்னா அடுத்த நிமிஷமே எதிர்கட்சி சொல்லுது, நீ எங்க கட்டி கொடுத்த, நீங்க மொத்தத்துல முப்பது பெர்சன்ட் கூட பணம் நீங்க கொடுக்கல, மீதி எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பெனிஃபிஷியரியும் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் பதில் சொல்ல முடியல. நாங்க இத்தனை கழிப்பிடங்கள் கட்டி கொடுத்தோம்னா அதுக்கு நீர் வசதி பண்ணி கொடுத்தீங்களான்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல முடியல. பண்ற டெவலப்மெண்ட் அறகுறையா பண்றது, டெவலப்மெண்ட்டே பண்ணாம பேசுறது, இதெல்லாம் பண்றதுனால இவங்களுக்கு வந்து அவங்க எதிர்கட்சிகள் பதில் சொல்ல சொல்ல இவங்களுக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியல. உடனடியே எப்படி ஆரம்பிச்சிடுறாங்க, இவங்க எப்ப பார்த்தாலும் ஆளணும்னு ஆசைப்படுறவங்க அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளவுதான், as simple as that.
Okay sir, நான் நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
கண்டிப்பா.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும்.
வணக்கம், வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.